ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா கேரளா ஸ்பெஷலான ஓணமில் முக்கியமாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான் இஞ்சி புளி தான் நம்ம இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது. அதே சமயத்தில் இஞ்சியில் எவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குதுன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். உங்களுக்கு வயிறு உப்பசம், அதுக்கப்புறம் வயிறு சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த ஒரு ரெசிபி சாப்பிட்டிங்கனாலே உங்களுக்கு அதுக்கு வந்து நல்ல ஒரு சொல்யூஷனாக இருக்கும். இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன்.
கூடவே.
கூடவே வந்து ஒரு ஆரஞ்சு சைஸ் அளவுக்கு புளியும் எடுத்து வச்சுருக்கேன். இந்த இஞ்சி புளி ரெசிபி பார்த்தீங்கன்னா ஓணம் அப்போ சாத்தியால் பண்ணுவாங்க. அந்த நிறைய ஐட்டம் பண்ணும்போது இந்த இஞ்சி புளி ரெசிபியும் மெயினான ஒரு ஐட்டம். ஏன்னா வந்து அவ்வளோ ஐட்டம் சாப்பிடும் போது நமக்கு எந்த டைஜஷன் ப்ராப்ளமும் வரக்கூடாதுன்றதுக்காக இந்த இஞ்சி புளி ரெசிபியை வந்து செஞ்சுட்டு கொஞ்சமாக வச்சு சாப்பிடுவாங்க. எடுத்து வச்சுருக்க புளியை ஒரு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு நல்லா சுடு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. நம்ம எதாவது கல்யாணத்துலேயோ இல்லை வந்து எதாவது ஃபங்க்ஷன்லேயோ நம்ம ஹெவியாக சாப்பிட்ருவோம் இல்லையா, அப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வயிறும் ரொம்ப ஹெவியாக இருக்கும். மறுநாள் எதுவுமே சாப்பிட பிடிக்காது. அப்போ வந்து ஒரு ரசமோ இல்லை வந்து ஒரு தயிரோ வச்சுட்டு இந்த இஞ்சி புளியை தொட்டுட்டு சாப்பிட்டோன்னா நமக்கு வயிறுக்கும் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் நல்லா டைஜஷனும் ஆகும். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம நல்லா வந்து இந்த இஞ்சியை தோல் இந்த மாதிரி சீவிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுடுங்க. நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டியை செய்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி இஞ்சி எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு தான் இன்றைக்கி எடுத்து செய்ய போகிறோம். நீங்கள் எக்ஸ்ட்ரா வேணும்னாலும் சேர்த்துக்கோங்க. அதுக்கு ஈக்குவலாக புளியும் அதே மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சியை நல்லா இந்த மாதிரி கழுவிட்டு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிவிடுங்க. அப்போ தான் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த இஞ்சி புளி பார்த்திங்கன்னா செய்கிற அன்னைக்கை விட மறுநாள் சாப்பிடும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இது நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். வெளியவே பார்த்திங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்குமே ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஒன்றுமே ஆகாது, நல்லாயிருக்கும். இந்த இஞ்சியை நம்ம பொடி பொடியாக கட் பண்ணியாச்சு. இது கூடவே ஒரு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம் காரத்துக்கு. நீங்கள் காரம் நிறைய சாப்பிடுவீங்கன்னா கூட கூட சேர்த்துக்கோங்க. ஏன்னா இதில் வந்து மிளகாத்தூளும் நம்ம சேர்க்க போகிறோம். ஸோ அதனால் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து நீங்கள் கூட்டவோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வச்சுட்டு அதில் நல்லா கொஞ்சம் தாராளமாக வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா காயட்டும். உங்களுக்கு சப்போஸ் தேங்காய் எண்ணெய் ஸ்மெல் பிடிக்கலன்னா நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கோங்க. ஆனால் இதுக்கு ஒரிஜினலாக தேங்காய் எண்ணெய் தான் சேர்ப்போம், இது கேரளா ரெசிபின்றதுனால. இப்போ இது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சியும் சேர்த்துக்கலாம். இஞ்சியை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இந்த இஞ்சி இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கியிருக்கோம் இல்லையா, அதனால் சீக்கிரமாக வந்து வதங்கிடும். இஞ்சி நல்லா ப்ரௌன் கலராக ஆகணும், அந்த அளவுக்கு நம்ம வதக்கிக்கணும். அப்போ தான் வந்து இதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் அப்படியே வதக்கிட்டே இருங்க. இப்போ இது கூடவே நம்ம நறுக்கி வச்சுருக்க பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த பச்சை மிளகாய் இஞ்சி ரெண்டுமே வந்து நல்லா வதங்கணும். இது வந்து கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் நம்ம வதக்கிட்டே இருக்கலாம். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஏன்னா இந்த டிஷ்ஷுக்கு நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். அதனால் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போ இந்த இஞ்சியோட கலர் நல்லா ப்ரௌனாக ஆயிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக இதில் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக பெருங்காயம், இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இஞ்சியை இந்த அளவுக்கு வதக்கும் போது தான் அது சீக்கிரமாக கெட்டு போகாமல் நம்ம ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அதனால் இஞ்சியை வந்து இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சுருந்த புளி தண்ணியும் இதில் சேர்த்துக்கலாம். புளி தண்ணியை சேர்த்துட்டு நம்ம நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். இப்போ இந்த புளி தண்ணியும் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு சேர்த்துட்டு இன்னும் நல்லா கொதித்து அது திக்காய் வரணும். அந்த அளவுக்கு கொதிக்க விட்டுக்கலாம். ரொம்ப வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுடாதீங்க, மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி கொதிக்க விடுங்க. ஏன்னா இந்த மாதிரி ஸ்லோவாக குக் ஆகும் போது தான் அதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போவே பாருங்கள், அதோட கலர் வந்து எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்ட்டு. நம்ம ஆர்டிஃபிஷியல் கலர்லாம் எதுக்கும் எதுவுமே ஆட் பண்ணலை. இப்போ நல்லா இந்த மாதிரி கொதிக்கிற டைமில் நல்லா ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. நீங்கள் டேபிள் ஸ்பூனில் சேர்க்கறதா இருந்தால் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதில் வெல்லம் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி பொடிச்சு சேர்த்துக்கோங்க வெல்லத்தை. வெல்லம் சேர்த்துட்டு நல்லா கரையட்டும். இப்போ இந்த டிஷ்ஷில் பார்த்தீங்கன்னா இனிப்பு, புளிப்பு, காரம்னு எல்லாமே இருக்கும். அதனால் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே சுவையாக இருக்கும். அதே சமயத்தில் உங்களுக்கு டைஜஷனும் நல்லா ஆகும். இந்த இஞ்சி புளி பார்த்திங்கன்னா கேரளாவோட ரொம்பவே பழமையான ரெசிபி. இது வந்து ஓணம் இப்போ சாத்தியால கண்டிப்பாக இருக்கும். இது வந்து அறுசுவையும் இருக்கிறதுனால கண்டிப்பாக சேர்த்துருவாங்க. நீங்கள் இந்த மாதிரி செய்யும் போது குழந்தைங்க கூட ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா இந்த இஞ்சியில் இருக்க காரம் சுத்தமாக போயிடும். இந்த மாதிரி செய்யும் போது அவங்களுமே நல்லா வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இஞ்சிலாம் வந்து நம்ம சேர்க்கணும்னு நினச்சா அவங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிட்டுடுவாங்க. இது வந்து வெல்லம் போட்டதுக்கப்புறமா நல்லா கொதித்து வரட்டும். நம்ம அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுடாதீங்க. இந்த மாதிரி ஸ்லோவாக கொதிக்கும் போது தான் அது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், இது வந்து நல்லா திக்காகி வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னுமே நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே இந்த சைடு வந்து இதுக்கு நல்லா தாளித்து கொட்டிக்கிறதுக்காக ஒரு சின்ன கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி அதில் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே இது கூடவே வந்து ஒரு ரெண்டு மூணு காஞ்ச மிளகாய், ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இந்த வெந்தயம் சேர்க்கும் போது வாசனை நல்லாயிருக்கும். உங்களுக்கு அப்படியே சேர்க்க பிடிக்கலன்னா இதை நீங்கள் பொடி பண்ணி கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். ஆனால் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு நல்ல வாசனையை கொடுக்கும். அதனால் இதையும் வந்து இந்த எண்ணெயிலே போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ இந்த காஞ்ச மிளகா, வெந்தயம் எல்லாம் வந்து நல்லா வறுபட்டுட்டோம். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக வந்து கருவேப்பிலையும் சேர்த்து தாளிச்சிக்கலாம்.
இப்போ இந்த தாளித்ததை நம்ம கொதிச்சிட்ருக்கு இதில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடுங்க. இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா வந்து தயிர் சாதம், அதுக்கப்புறமா சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் வச்சு சாப்பிடும் போது நீங்கள் இட்லி தோசைக்கு கூட வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இது டேஸ்ட்டு வந்து சுத்தமாக உங்களுக்கு அந்த இஞ்சியோட ஃப்ளேவரோ ஸ்மெல்லோ வந்து ரொம்ப டாமினேட் பண்ணாது. சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதோட ஃபீட்பேக்கை கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், நல்லா திக்காகி வந்துருச்சு. இந்த மாதிரி கடாயில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம இதை கிளறிட்டே இருக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கே வந்து நல்லா அதோட டெக்ஸ்சரு, கலர் எல்லாமே வந்து சூப்பராக வந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா தலை தலைன்னு கொதிக்கிற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்க்கவே, எவ்வளோ டெம்டிங்காக இருக்குன்ட்டு. இப்போ இதை கலரிட்டே இருங்க, ஏன்னா அடி பிடிச்சிரும். ஸோ அதனால் கலரிட்டே இருக்கலாம். இப்போ அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு நம்ம இஞ்சி புளி. இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. இந்த மாதிரி திக்கான கன்சிஸ்டன்சியில் வந்துருச்சு இல்லையா, ஊறுகாய் மாதிரி இருக்கணும். அப்போ வந்து இந்த மாதிரி ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இப்போ பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ரெசிபி ரொம்பவே பிடிக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா இருந்தது. இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு பத்து பதினஞ்சு நாளைக்கு வச்சு சாப்பிடுங்க. இல்லை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிட்டு ஒரு மாதம் கூட வச்சு சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த இஞ்சி புளியில் பார்த்திங்கன்னா அறுசுவையும் இருக்கிறதுனால நம்ம உடம்புக்குமே ரொம்ப நல்லது. உங்களுக்கு சாப்பிடவும் திகட்டவும் திகட்டாது. அதனால் இந்த ரெசிபியை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.